ஏகப்பட்ட வண்டி இருக்குது. நிறையா வண்டி நம்மள்கிட்ட இருக்குது, இந்த கம்பெனியில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறையா வண்டி ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச வண்டி இங்கேருந்து எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு வீடியோ நான் போடுறேன். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ போடுவேன். எந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதோ அந்த வண்டியை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பத்து நாற்பத்தேழு ஹெச்பி வரும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஃபஸ்ட்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு ரொட்டேவேட்ரு, ஒரு ஃபுல் ஃபுல் கேஜில் ஓட்டுறதுக்கு, பேலர் ஓட்டுறதுக்கு டபுள் கிளச்சு இது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு டபுள் கிளச்சு வண்டி இது. பிடிக்க வாங்க. இருக்குது, எந்த ஒரு ஸ்க்ராட்சும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸ்டேரிங்லேருந்து டாப்லேருந்து உங்களுக்கு ஓரளவு பக்காவாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு, ஹைட்ராலிக் ஃபில்ட்ரு எல்லாமே ஓரளவு வண்டி ஒரு ஓன் யூஸில் ஓட்டின கஸ்டமர் தான் வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டு புது வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காப்புல. டயருக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா ரீட்டேடு போட்டிருக்காங்க ரீட்டேடு போட்டிருக்காங்க ஃபுல் பட்டன் கண்டிஷனில் இருக்குது, ரீட்டேடு போட்டிருக்காங்க. அப்புறம் பிரேக்கெலாம் ஓரளவு நல்லா தான் இருக்குது. பிரேக்கெலாம் வண்டி புது வண்டி கண்டிஷன் தான் இருக்குது. இந்த இப்போ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ஓன் யூஸ் ஓட்டினா மட்டும் தான், அதாவது சொந்த உழவு ஓட்டுறது மட்டும் தான் ஓட்டியிருக்காப்புல. வண்டி நல்லா கண்டிஷன் பக்காவாக இருக்குது. சீட்டு கிட்ட நல்லா தான் இருக்குது. பாரு பாருங்க. ம் அப்படியே ரீட்டேடு தான் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பின் பேக்கெல்லாம் ஓகே தான். ஒரு நல்லா புது வண்டி ஓரளவு நல்ல வண்டி கண்டிஷனில் தான் இருக்குது. பிடி சாப்பிட்டும் நல்லா தான் இருக்குது. அவ்வளோவா சொந்த உழவு மட்டும் தான் ஓட்டியிருக்காங்க. ரொட்டேட்டர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா தான் இருக்குது வண்டி. பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. எல்லாமே கம்பெனி தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வண்டி நம்ம கம்பெனியில் எக்ஸ்சேஞ்ச் போட்டு புது வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏன் அந்த வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டு புது வண்டி எடுத்துகிட்டு போனான்னு கேட்டிங்கன்னா, ஓட்டிகிட்டு இருந்த இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வாடகைக்கு ஓட்டுற மாதிரி ஃபோர் வீல் டிரைவ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அந்த மாடலில். இதிலே ஃபோர் வீல் டிரைவர் வண்டியில் இருக்குது. அதுவும் நாற்பத்தேழு ஹெச்பி வரும். அதில் ஃபோர் வீல் டிரைவ் மாடல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கிளச் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியில் இல்லாத ஒன்று நம்ம வண்டியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்டடியில் இந்த ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா eight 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 gear box இது. ஸ்டடியில் ஒரு பேர் பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் என்ன ஃபாஸ்ட்டாக போகிறீங்களோ அதே பார்த்தீங்கன்னா பேக்லேயும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேக்லேயும் வரலாம். அதுக்கு தான் எயிட்டி எயிட் கியர் பாக்ஸ் இது. இது பார்த்தீங்கன்னா டபுள் கிளச்சில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கா காலில் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த இதில் கொடுத்துருப்பாங்க காலிலே டபுள் கிளச்சு வர மாதிரி. நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டாக தனியாக கொடுத்துருக்காங்க கிளச்சு. இந்த இதுதான் பார்த்தீங்கன்னா கிளச்சு இது. இது பார்த்தீங்கன்னா அந்த லாக்கில் போட்டுக்கிட்டு பிடி ஆப்ஷன் கீரை போட்டுக்க வேண்டியதுதான். பேலருக்கு ஒரு சூட்டபுளான ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி.
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலர் ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஃப்ரண்ட்டு பேக்லேயே டக்கு டக்குன்னு போய்ட்டுலாம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பேலர் ஓட்டிகிட்டு ஐநூறு ஐநூற்றம்பது வரையும் கட்டலாம் கட்டு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, ரிவர்ஸ் பிடிஓவும் இருக்குது இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா. ரிவர்ஸ் பிடிஓவும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நியூட்ரல் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா எக்கனாமி பிடிஓ இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி இருக்குது. இது எக்கனாமி ஈங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக சு சுற்றக்கூடிய ஒரு மிஷினு. இந்த எக்கனாமி ஈ என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலர் போட்டது ஸ்பீடாக பிடியை சுற்றும். ஃபைவ் ஃபார்ட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட்டு போட்டு ஓட்டிக்கலாம். எக்கனாமியில் தான் போட்டு பேலர் ஓட்டணும். பிடிஎஸ் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் கொஞ்சம் கூட. அதுமாதிரி பிடிஎஸ் சாப்பிட்டு அந்தளவுக்கு ஒன்றும் ஓடலை, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் தேயலை. வாங்க நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா லா லாஸ்ட்டில் சொல்கிறேன். அது இன்னொரு இன்னொன்று சொல்லிடுறேன் நான். இது பார்த்தீங்கன்னா லிப்டோமேட்டிக் பட்டன் இருக்குது நம்ம வண்டியில். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு உளுந்தோ எள்ளோ தெளிக்கிறீங்க, கலப்பை போட்டு ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு டெப்த்து வச்சு ஓட்டிகிட்ருப்பீங்க. இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு அளவு வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப இதே அளவு பக்கத்து வயலையும் ஓட்டியிருக்கணும். அப்போ தான் ரெண்டும் சேர்ந்து முளைக்கிங்களே. இப்போ இடையில இந்த வரப்பு வாய்க்கால்லாம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் உங்களுக்கு தூக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஹைட்ராலிக் தூக்குறப்ப பார்த்தீங்கன்னா டெப்த்து அளவு மாறி போயிடும். அது மாறக்கூடாதுன்னு என்ன பண்ணுறாங்க, இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டனை அழுத்தி விட்டிங்கன்னா ஹைட்ராலிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மேலே ஏறிடும். நீங்கள் வரப்பு வாய்க்காலை தாண்டினதுக்கு அப்புறம் இந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா போன வயலில் என்ன அளவு வச்சு ஓட்டுனீங்களோ, என்ன ஆழம் வச்சு ஓட்டுனீங்களோ அதே அளவு ஆழமும் பக்கத்து வயலும் உங்களுக்கு வந்துடும். அதான் இந்த பட்டனோட ஸ்பெஷலு. இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எத்தனை ஹவர்ஸ் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓனிஸ் ஓட்டுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு ஓடல. பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனில் இருக்குது. பேண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ரேடியேட்லாம் ஓரளவு நல்லா தான் இருக்குது. உள்ள கண்டிஷனை பார்த்துக்குங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான் எல்லாமே. பேட்ரி அமரன் பேட்ரி இருக்குது. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு டப்பா கொடுத்துருக்காங்க. தனியாக ரெண்டு லிட்ரு இது. மற்றபடி ஒரு உங்களுக்கு மூணு நாசில் கொண்ட இது சிலிண்டர் இது. மற்றபடி பார்த்துட்டு ஓரளவு நல்லா தான் இருக்குது வண்டி. இந்த வண்டி எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஸ்ரீ ராக்குசக்தி டிராக்டர்ஸில் நிற்கிது. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன், நீங்கள் அடித்து பேசலாம். நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டை கம்மி பண்ணி தரேன். இந்த வண்டியோட ரேட்டு என்னென்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க.
நேரில் வாங்க, எவ்வளோ கம்மியாக பண்ணி தர முடியுமோ பண்ணித்தரேன் உங்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்.